Welcome to Jeni Crime Cuts. மும்பையில இருக்கிற தகிசார் போலீஸ் ஸ்டேஷன் ரொம்பவே பரபரப்பா இயங்கிட்டு இருந்த அந்த டைம்ல அதோட பரபரப்பை இன்னும் அதிகப்படுத்துற மாதிரி அந்த ஸ்டேஷனுக்கு வந்த ஒரு ஆறு வயசு சின்ன பொண்ணு அங்கிருந்த எல்லா போலீஸ் அதிகாரிகளையும் மிரள வைக்கிற மாதிரி ஒரு பயங்கரமான விஷயத்த ஷேர் பண்ணிருக்கா. அந்த சிறுமி சொன்ன பயங்கரத்தை வீடியோவா ரெக்கார்ட் பண்ணி வாக்குமூலம் வாங்கின போலீஸ் இந்த கேஸ சால்வ் பண்ற முயற்சியில குதிச்சிருக்காங்க. அப்படி அந்த சின்ன பொண்ணு போலீஸ் கிட்ட என்ன சொன்னாங்க, இந்த கேஸ்ல என்ன நடந்தது அப்படிங்கிற திகில் சம்பவத்தை பத்தி டீட்டெயிலா பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை Subscribe பண்ணாதவங்க மறக்காம சேனலை Subscribe பண்ணி லைக் பண்ணுங்க. நீங்க தர ஒவ்வொரு லைக்கும் தான் உங்களோட ஆதரவை எங்களுக்கு தெரியப்படுத்தும். சோ மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணி Subscribe பண்ணுங்க. யூபியில இருக்கிற கோண்டா மாவட்டத்தை சேர்ந்த ரயீஸ் தன்னோட அப்பா, அம்மா, அண்ணன் இப்படின்னு இவங்க எல்லார் கூடயும் சந்தோஷமா வாழ்ந்துட்டு வந்திருக்காங்க. நார்மலான குடும்பத்தை சேர்ந்த ரயீஸ் ஸ்கூல் படிப்பை கம்ப்ளீட் பண்ணதுக்கு அப்புறமா அந்த ஏரியால கூலி வேலைக்கு போய் கிடைக்கிற வருமானத்தை வீட்டுக்கு கொடுத்துட்டு கொஞ்சம் பணத்தை தன்னோட சேஃப்டிக்காக சேர்த்து வச்சிருக்காங்க. வருஷங்கள் ஆக ஆக ரயீஸோட அண்ணனுக்கு மேரேஜ் ஆனதும் ரயீஸோட பேரண்ட்ஸ் தன்னோட ரெண்டாவது பையனுக்கும் மேரேஜ் பண்ணி வைக்கணும்னு முடிவு பண்றாங்க. சோ தனக்கு தெரிஞ்சவங்க மூலமா தன்னோட பையனுக்கு பொண்ணு தேடிட்டு இருக்கும்போது அதே யூபியை சேர்ந்த சகிதாவை ரயீஸோட பேரண்ட்ஸ்க்கு ரொம்பவே பிடிச்சு போகுது. அந்த பொண்ணை ஃபர்ஸ்ட் டைம் பார்த்ததுமே இந்த பொண்ணு தான் தன்னோட ரெண்டாவது மருமகன்னு பிக்ஸ் பண்ணின அந்த பேரண்ட்ஸ் தன்னோட பையனுக்கு சகிதாவையே மேரேஜ் பண்ணி கொடுத்திருக்காங்க. சரியா ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல மேரேஜ் ஆன இந்த கப்புள்ஸ் ரெண்டு பேரும் மத்தவங்க பொறாமப்படுற விதத்துல ஒற்றுமையா வாழ்ந்திருக்காங்க. இந்த சூழல்ல தான் இந்த தம்பதியோட சந்தோஷத்தை அதிகப்படுத்துற மாதிரி சகிதா கன்சீவ் ஆகி ஒரு பெண் குழந்தைய பெத்தெடுக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் குழந்தை பிறந்த அடுத்த சில வருஷத்திலேயே ரெண்டாவதா ஒரு ஆண் குழந்தையும் பிறந்திருக்கு. இப்படி இந்த குடும்பத்துல குழந்தைங்களோட எண்ணிக்கை அதிகமானனால ஒரு பக்கம் சந்தோஷம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் ரைஸ் சம்பாதிக்கிற பணம் குடும்ப தேவையை சமாளிக்க பத்தாம இருந்திருக்கு. குறிப்பா குழந்தைங்களுக்கு தேவையானதை கூட வாங்கி கொடுக்க முடியாம அந்த நபர் ரொம்பவே கஷ்டப்பட ஆரம்பிக்கிறாரு. சோ ரைஸ் என்ன திங்க் பண்றாங்கன்னா, நாம ஒழுங்கா படிக்காதனாலதான் இப்படி கூலி வேலைக்கு போய் கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். இதே மாதிரியான இந்த நிலைமை தன்னோட குழந்தைங்களுக்கும் வந்துடக்கூடாதுன்னு நினைச்ச அடுத்த நிமிஷமே தன்னோட ஃப்ரெண்ட்ஸ் உட்பட ரிலேட்டிவ்ஸ் இப்படின்னு இவங்க எல்லாருக்கும் கால் பண்ணி உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது ஒரு நல்ல வேலை இருந்தா உடனே எனக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காரு. சரியா ரெண்டாயிரத்தி இருபதுல ரைஸோட ஃப்ரெண்டான ஒரு நபர் ரைஸுக்கு கால் பண்ணி மும்பையில இருக்கிற ஒரு துணி கடையில சேல்ஸ்மேன் வேலைக்கு ஆள் தேவைப்படுது, சம்பளமும் நீ எதிர்பார்க்கிற அளவுக்கு கொடுப்பாங்கன்னு சொன்னதும் ரைஸ் ரொம்பவே சந்தோஷப்பட்டிருக்காங்க. சோ உடனடியா இந்த விஷயத்தை பத்தி தன்னோட மனைவி கிட்டையும் தன்னோட பேரண்ட்ஸ் கிட்டையும் சொல்லி மும்பை போறதுக்கு பெர்மிஷன் வாங்குறாங்க. வீட்டுல பெர்மிஷன் கொடுத்ததும் கொஞ்சம் கூட டிலே பண்ணாம தனக்கு தேவையான சில துணிமணிகளை எடுத்துட்டு மும்பையில இருக்கிற தகிசார் ரயில்வே ஸ்டேஷனை ரீச் பண்றாங்க. இப்போ ட்ரெயின்ல இருந்து இறங்குனதும் அந்த ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துல இருக்கிற அந்த துணி கடைக்கு போய் சேல்ஸ்மேன் வேலைக்கும் ஜாயின் பண்ணிருக்காங்க. இப்படி அந்த வேலையில ஜாயின் பண்ண கொஞ்ச நாட்கள்லயே ரைஸோட உழைப்பை பார்த்து அந்த ஷாப் ஓனரே பிரமிச்சு போயிருக்காரு. ஏன்னா அந்த அளவுக்கு ரைஸ் அந்த கடைக்காக ரொம்பவே உற்சாகமா வேலை பார்த்தது மட்டும் இல்லாம கஸ்டமர் கிட்ட நல்லா பேசி ஷாப் ஓனருக்கு அதிக லாபத்தை ஏற்படுத்தி கொடுத்திருக்காங்க. சோ அந்த ஷாப் ஓனரே ரைஸுக்கு ஒரு வாடகை வீட்டை ரெடி பண்ணி கொடுத்து ஃபர்ஸ்ட் மாச வாடகை பணத்தையும் அவரே கொடுத்திருக்காரு. இப்படியே சில மாசங்கள் ரைஸ் அந்த கடையில வேலை பார்த்து போதுமான அளவுக்கு சம்பாதிக்க ஆரம்பிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் அந்த நபருக்கு சமைச்சு கொடுக்க ஆள் இல்லாதனால டெய்லி ஹோட்டல் சாப்பாட்டை சாப்பிட்டு சாப்பிட்டு அடிக்கடி உடம்பு சரியில்லாம போயிருக்கு. சோ ரைஸ் என்ன நினைக்கிறாங்கன்னா, தன்னோட மனைவியையும் குழந்தையையும் மும்பைக்கு கூட்டிட்டு வந்தா அவங்கள பார்த்த மாதிரியும் இருக்கும். இது மட்டும் இல்லாம டெய்லி வீட்டுல சமைச்ச சாப்பாட்டையே சாப்பிடலான்னு நினைச்சு யூபில இருக்கிற தன்னோட ஃபேமிலிய மும்பைக்கு கூட்டிட்டு வந்து தான் வேலை பார்க்குற கடையில இருந்து பல மீட்டர் டிஸ்டன்ஸ் தள்ளி இருக்கிற கான் காம்பவுண்ட் பகுதியில ஒரு வாடகை வீட்டுல ஸ்டே பண்றாங்க. இந்த நிலைமையில தான் சரியா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு மே இருபத்தி ஒன்னாம் தேதி காலையில பத்து மணிக்கு வழக்கம் போல ரயீஸ் வேலைக்கு போயிருக்காங்க. ஆனா எப்பவும் நைட்டு ஒன்பது டு பத்து மணிக்குள்ள ரிட்டர்ன் வீட்டுக்கு வர்ற அந்த நபர் சம்பவம் அன்னைக்கு மட்டும் வீட்டுக்கு வராம இருந்திருக்காங்க. இதனால பயந்து போன சகிதா தன்னோட ஹஸ்பண்டுக்கு கால் பண்றாங்க. ஆனா துரதிருஷ்டவசமா ஏதோ ஒரு அவசரத்துல ரயீஸ் மொபைல கடைக்கு எடுத்துட்டு போகாம வீட்லயே வச்சுட்டு போயிருக்காங்க. இப்போ தான் ஹஸ்பண்டோட மொபைல் வீட்ல இருக்கிறனால அடுத்ததா என்ன பண்றதுன்னு தெரியாத சகிதா தன்னோட ரெண்டு குழந்தைங்களையும் கையில பிடிச்சிட்டு தன்னோட ஹஸ்பண்ட பல இடத்துல தேடி பாக்குறாங்க. ஆனா அது ரொம்ப இருட்டா இருந்தனால மறுநாள் காலையில விடிஞ்சதும் மொத வேலையா தன்னோட ஹஸ்பண்ட் வேலை பாக்குற கடைக்கு போய் விசாரிக்கலாம்னு நினைச்சு நைட்டு ஃபுல்லா தூங்காம விடியற வர வெயிட் பண்றாங்க. இப்போ மறுநாள் விடிஞ்சதும் தான் ஹஸ்பண்ட் வேலை பார்க்குற கடைக்கு போய் விசாரிக்கும் போது அந்த ஷாப் ஓனர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உன்னோட ஹஸ்பண்ட் நேத்து காலையில கடைக்கு வந்து ஒரு சில வியாபாரம் பார்த்தான். அதுக்கப்புறமா மதிய நேரத்துல என்கிட்ட வந்து எனக்கு வெளியில சின்னதா ஒரு வேலை இருக்கு, அந்த வேலையை முடிச்சிட்டு சீக்கிரமா நான் கடைக்கு வந்துருவேன்னு சொன்னான். அவன் எங்க போனான்னு என்கிட்ட எதுவும் சொல்லிட்டு போகல. கடைசியா நான் அவனை மதியம் தான் பார்த்தேன், அதுக்கப்புறமா பார்க்கவே இல்லைன்னு சொல்லியிருக்காரு. இப்போ இதுக்கு மேலையும் டைம் வேஸ்ட் பண்ண வேணாம்னு நினைச்ச அந்த பொண்ணு மே இருபத்தி அஞ்சாம் தேதி காலையில தகிசார் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் தன்னோட ஹஸ்பண்ட் மிஸ்ஸிங்னு ஒரு கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்றாங்க. கம்ப்ளைண்ட் வாங்கின போலீஸ் இந்த கேஸோட சீரியஸ்னஸ புரிஞ்சுக்காம உங்க ஹஸ்பண்ட் ஒர்க் டென்ஷன்ல மைண்டை ரிலாக்ஸ் பண்றதுக்காக எங்கேயாவது போயிருப்பாங்க, சோ நீங்க கவலைப்படாம இப்ப வீட்டுக்கு போங்கன்னு கேஷுவலா சொல்லியிருக்காங்க. இதுக்கிடையில அதே மே இருபத்தி அஞ்சாம் தேதி சகிதாவோட மாமியார் தன்னோட பையனுக்கு கால் பண்றாங்க. இந்த டைம்ல அந்த போன் கால் அட்டன் பண்ண சகிதா தன்னோட மாமியார் கிட்ட, உங்க பையன் மொபைல வீட்டுல வச்சுட்டு எங்கேயோ போயிட்டாங்க, நானும் அவங்க வழக்கமா போற எல்லா இடத்துலயும் தேடி பார்த்துட்டேன். மே இருபத்தி ஒன்னாம் தேதி காலையில வீட்டை விட்டு வெளியில போனவங்க இப்ப வர வீட்டுக்கு வரவே இல்ல. போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் அவங்க இதை பெருசா கண்டுக்க மாட்டேங்கிறாங்க. தனி ஆளா இருந்து என்னால எதுவுமே பண்ண முடியலன்னு ஃபீல் பண்ணிருக்காங்க.
இப்போ தான் பையன் மிஸ்ஸிங்னு தெரிஞ்சதும் துடிச்சு போன அந்த தாய் தன்னோட மூத்த பையனான அனீஸ சகிதாவுக்கு உதவியா இருக்கிறதுக்காகவும் ரயீஸ பத்தி விசாரிக்கிறதுக்காகவும் மும்பைக்கு அனுப்பி வைக்கிறாங்க. சரியா மே இருபத்தி ஆறாம் தேதி தான் தம்பியோட வீட்டுக்கு வந்த அனீஸ் அப்பா இல்லாம தனியா இருக்கிற தன்னோட தம்பி பசங்களுக்கு ஆறுதலா இருந்துகிட்டே அங்க இருக்கிற நெய்பர்ஸ் உட்பட பல பேர்கிட்ட ரயீஸ பத்தி விசாரிச்சிருக்காங்க. சரியா ஜூன் ஒன்னாம் தேதி மதியம் பன்னெண்டு மணிக்கு மேல சகிதா தன்னோட ஆறு வயசு பொண்ணையும் ரெண்டரை வயசு பையனையும் அனீஸ் கிட்ட விட்டுட்டு வேலை விஷயமா வெளியில போயிருக்காங்க. இந்த டைம்ல சகிதாவோட ஆறு வயசு பொண்ணு தான் வீட்டு பெட்ல ரொம்பவே சோகமா உட்கார்ந்து இருந்திருக்கா. இப்போ அந்த சின்ன பொண்ணோட கவலைய மாத்தி எப்படியாவது அவங்கள சந்தோஷப்படுத்த நினைச்ச அனீஸ் அந்த சிறுமிய மடியில தூக்கி வச்சு, நீ எதுக்கும் கவலைப்படாத, உன்னோட அப்பா வேலை விஷயமா வெளியூருக்கு போயிருக்கான், சோ சீக்கிரமா உங்களை பார்க்க வீட்டுக்கு வந்துருவான்னு சொல்லும் போது அந்த சிறுமி சொன்ன ஒரு பதில் அனீஸோட ஈர கொலையவே நடுங்க வச்சிருக்கு. இப்போ கொஞ்சம் கூட டிலே பண்ணாம அனீஸ் அந்த ஆறு வயசு சிறுமியையும் ரெண்டரை வயசு பையனையும் கூட்டிட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிருக்காங்க. இந்த டைம்ல அந்த சிறுமி தன்னோட பெரியப்பாவான அனீஸ் கிட்ட சொன்ன எல்லா விஷயத்தையும் போலீஸ் கிட்டையும் ஷேர் பண்ணிருக்கா. அந்த சிறுமி சொன்ன வாக்குமூலத்தை வீடியோவா ரெக்கார்ட் பண்ண போலீஸ் அதோட உண்மை தன்மையை தெரிஞ்சுக்கிறதுக்காக ஸ்டேஷன்ல இருந்து சில போலீஸ் அதிகாரிகளை கூட்டிட்டு சகிதாவோட வீட்டுக்கு போயிருக்காங்க. அதே சமயத்துல ஈவினிங் நாலு மணிக்கு தன்னோட வீட்டுக்கு வந்த சகிதா அங்கிருந்த போலீஸ் அதிகாரிகளை பார்த்து என் ஹஸ்பண்ட பத்தி ஏதாவது விஷயம் தெரிஞ்சதான்னு கேக்குறாங்க. அதுக்கு போலீஸ் இன்னும் கொஞ்ச நேரத்துல நாங்க இந்த கேஸ ஃபைனலுக்கு கொண்டு வந்துருவோம்னு சொல்லிக்கிட்டு அந்த வீட்டுல இருக்கிற பெட்ரூம், சுவர், டைல்ஸ் இப்படின்னு எல்லா இடத்தையும் அலசி ஆராயிறாங்க. இந்த ஆராய்ச்சி அப்போ அந்த வீட்டு கிச்சன்ல புதுசா டைல்ஸ் போட்டிருந்ததை கவனிச்ச போலீஸ் அங்க இருந்த சகிதாவை பார்த்து மத்த ரூம்ல உள்ள டைல்ஸ் எல்லாம் பழசா இருக்கும்போது கிச்சன்ல மட்டும் எதுக்காக புது டைல்ஸ் போட்டீங்க, அதுக்கான காரணம் என்னன்னு கேக்குறாங்க. இந்த டைம்ல சகிதா பதில் எதுவும் சொல்லாம அமைதியா இருந்திருக்காங்க. சகிதாவோட இந்த மௌனம் போலீஸோட மனசுல பல சந்தேகத்தை எழுப்புனனால உடனடியா அந்த கிச்சன் தரைய தோண்ட ஆரம்பிக்கிறாங்க. சரியா ஈவினிங் அஞ்சு மணில இருந்து அதிகாலை மூணு மணி வரை, அதாவது கிட்டத்தட்ட பத்து மணி நேரமா அந்த கிச்சனை தோண்டுனதுக்கு அப்புறம் மூணு அடி ஆழத்துல ஒரு மனித கை தென்பட்டிருக்கு. இப்போ அந்த கைய பார்த்து மிரண்டு போனவங்க இன்னும் அந்த குழிக்குள்ள என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக கொஞ்சம் பொறுமையா தோண்ட ஆரம்பிக்கும் போது அந்த குழிக்குள்ள நாலு துண்டா வெட்டப்பட்ட மனித உடல் பாகம் கிடைச்சிருக்கு. அடுத்ததா கம்ப்ளீட்டா அழுகி போயிருந்த அந்த உடல் பாகம் யாரோடதுன்னு தெரிஞ்சுக்க லேபுக்கு அனுப்பி வைக்கும் போதுதான் இறந்து போனது காணாம போன ரைஸ்ன்னு தெரிய வருது. கிட்டத்தட்ட பதினோரு நாளைக்கு அப்புறம் ரைஸோட பாடியை கண்டுபிடிச்ச போலீஸ் அந்த நபரோட மனைவியான சகிதா கிட்ட இன்வெஸ்டிகேஷனை ஸ்டார்ட் பண்ணும்போது மே இருபத்தி ஒன்னாம் தேதி ரைஸுக்கு நடந்த எல்லா கொடுமையும் ஒண்ணு ஒன்னா வெளியாகிருக்கு.
சின்ன வயசுல இருந்தே ரொம்பவே கஷ்டப்பட்டு படிப்படியா முன்னேறின ரயீஸ் தன்னோட மனைவி குழந்தைங்க நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக ரெண்டாயிரத்தி இருபதுல மும்பைக்கு வந்து வேலைக்கு ஜாயின் பண்ண சில மாசத்திலேயே தன்னோட மனைவியையும் குழந்தையையும் மும்பைக்கு கூட்டிட்டு வந்திருக்காரு. இந்த தம்பதியோட வாழ்க்கையில சின்ன பிரச்சனை கூட இல்லாம ஸ்மூத்தா போயிட்டு இருக்கும் போதுதான் சகிதாவோட புத்தி தடுமாற ஆரம்பிச்சிருக்கு. அதாவது ரயீஸ் வாடகைக்கு இருந்த அந்த வீட்டு பக்கத்துல அமித் சர்மா அப்படிங்கிற நபரும் வாடகைக்கு குடியேறி இருக்காரு. இந்த அமித் அந்த ஏரியால செக்யூரிட்டி கார்டா ஒர்க் பண்றாரு. குறிப்பா அந்த நபருக்கு மேரேஜ் ஆகாம இருந்திருக்கு. சோ தன்னோட வீட்டுல தனியா இருந்த அமித் அவரே சமைச்சு சாப்பிட்டிருக்காரு. இப்படி இருக்கிற இந்த சமயத்துலதான் வீட்டுல சமைச்சிட்டு இருந்த அமித்துக்கு சமையலுக்கு தேவையான, அதாவது உப்பு, மஞ்சள் தூள், மிளகாய் இந்த மாதிரியான ஒரு சில உணவுப் பொருட்கள் தேவைப்பட்டிருக்கு. சோ கடைக்கு போய் தனக்கு தேவையான பொருளை வாங்குறதுக்கு பதிலா தற்சமயத்துக்கு பக்கத்து வீட்டுல உள்ளவங்க கிட்ட அந்த பொருளை வாங்கிடலான்னு நினைச்ச அமித் புதுசா குடியேறின சகிதா வீட்டுக்கு போய் தனக்கு தேவையான பொருளை கேட்டிருக்கான். இப்போ சகிதாவை ஃபர்ஸ்ட் டைம் பார்த்த அமித் அந்த பொண்ணோட அழகுல மயங்கி ரயீஸ் வேலைக்கு போனதுக்கு அப்புறம் அடிக்கடி அந்த வீட்டுக்கு வந்து அங்க இருந்த சகிதா கிட்ட எனக்கு அந்த பொருள் வேணும், இந்த பொருள் வேணும்னு சொல்லி நைசா பேச்சு கொடுக்க ஆரம்பிக்கிறான். மேரேஜ் ஆகாத ஒரு நபர் தனியா சமைச்சு கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிற அனுதாபத்துல பேச ஆரம்பிச்ச சகிதா சில நாட்கள்லயே அமித் கூட ஃப்ரெண்ட் ஆனது மட்டும் இல்லாம உங்களுக்கு சமையலுக்கு தேவையான ஏதாவது பொருள் வேணும்னா எனக்கு உடனே கால் பண்ணுங்கன்னு சொல்லி தன்னோட மொபைல் நம்பரை இருபத்தி நாலு வயசான அமித் கிட்ட கொடுத்திருக்காங்க. எப்படியாவது சகிதாவை தன்னோட மாய வலையில சிக்க வைக்கணும்னு நினைச்ச அமித் அவன் நினைச்ச மாதிரியே சகிதா கிட்ட ஏதேதோ பேசி ரெண்டு பேரும் தப்பான ரிலேஷன்ஷிப்ல இருக்கிற அளவுக்கு க்ளோஸா பழகிருக்காங்க. மேற்கொண்டு ரயீஸ் வேலைக்கு போனதுக்கு அப்புறம் அமித் சகிதா கிட்ட நெருக்கமா இருக்கிறதுக்காக அடிக்கடி அந்த வீட்டுக்கு வந்துட்டு போயிருக்கான். இந்த சூழல்ல அக்கம் பக்கத்துல வசிக்கிற ஒரு சிலர் ரயீஸை கூப்பிட்டு உன்னோட மனைவி தப்பான ட்ராக்ல போயிட்டு இருக்கிற மாதிரி தெரியுது, நீ எப்பெல்லாம் வேலைக்கு போறியோ அப்பெல்லாம் பக்கத்து வீட்டுல வசிக்கிற அமித் உன் வீட்டுக்குள்ள போயிடுறான், சோ நீ தான் உன் மனைவிய கண்டிச்சு வைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதை கேட்ட ரயீஸ் தன்னோட மனைவி கிட்ட அமித்தை பத்தி கேட்கும் போது சகிதா என்ன சொல்றாங்கன்னா, நீங்க நினைக்கிற மாதிரி எங்க ரெண்டு பேருக்கும் இடையில எந்த ஒரு தொடர்பும் இல்ல, நாங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்டா தான் பழகிட்டு இருக்கோம்னு சொல்லியிருக்காங்க. உடனே ரயீஸ் தன்னோட மனைவி கிட்ட இனிமே நீ அமித் கிட்ட அதிகமா பேசாம கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுன்னு சொல்றாங்க. அடுத்ததா அமித்தை தனியா மீட் பண்ணி நீ என்னோட வீட்டுக்கு வரவே கூடாது, குறிப்பா என் மனைவி கிட்ட நீ பேசவே கூடாதுன்னு வார்ன் பண்ணிருக்காங்க. ஆனாலும் இவங்களோட இந்த கள்ள உறவு தொடர்ந்துட்டே இருந்தனால ரயீஸ் தன்னோட மனைவிய அடிக்கடி கண்டிச்சுட்டே இருந்திருக்காங்க. ஒரு கட்டத்துக்கு மேல சகிதா தன்னோட கள்ளக்காதலனான அமித் கிட்ட என்னோட ஹஸ்பண்ட் உயிரோட இருக்கிற வரை நாம ரெண்டு பேரும் சரியா மீட் பண்ண முடியாது, சோ அவனை கொலை பண்ணினா மட்டும்தான் நாம ரெண்டு பேரும் மேரேஜ் பண்ணி சந்தோஷமா வாழ முடியும்னு ஐடியா கொடுத்திருக்கா.
அவங்களோட பிளான் படி மே பதினேழாம் தேதி நைட்டு ரைஸ் சாப்பிடுற சாப்பாட்டுல தூக்க மாத்திரை கலந்து கொடுத்து அந்த நபரை கொலை பண்ணணும்னு பிளான் போட்டிருக்காங்க. ஆனா அன்னைக்குள்ள சூழ்நிலை காரணமா இந்த முயற்சி தோல்வியில முடிஞ்சிருக்கு. சோ அடுத்ததா ரைஸ மே இருபத்தி ஒன்னாம் தேதி நைட்டு கொலை பண்ணணும்னு இறுதி நாள் குறிக்கிறாங்க. அந்த நாள்ல இத பத்தி எதுவும் தெரியாத ரயீஸ் வழக்கம் போல காலையில பத்து மணிக்கு வேலைக்கு போயிருக்காங்க. ஆனா அந்த நபரால வேலையில ஒழுங்கா கான்சென்ட்ரேட் பண்ண முடியல. ரயீஸோட மனசு ஃபுல்லா கடந்த ஒன்பது வருஷமா தனக்கு உண்மையா இருந்த தான் மனைவியோட நடத்தை மும்பைக்கு வந்ததுல இருந்து சரியில்லாம போயிருச்சு. இந்த டைம்ல தன்னோட மனைவி வீட்டுல என்ன பண்ணிட்டு இருப்பா, ஒருவேளை அமித் தன்னோட வீட்டுக்கு வந்திருப்பானா இப்படின்னு ஏகப்பட்ட கேள்விகள் அந்த நபரோட மைண்ட்ல ஓடிட்டே இருந்திருக்கு. சோ எப்படியாவது தன்னோட வீட்டுக்கு போய் அங்க என்ன நடக்குதுன்னு பார்க்கணும்னு நினைச்ச ரயீஸ் தன்னோட ஷாப் ஓனர் கிட்ட தனக்கு வெளியில ஒரு சின்ன வேலை இருக்கிறதாவும் அந்த வேலையை முடிச்சிட்டு சீக்கிரமா கடைக்கு வந்துருவேன்னு சொல்லிட்டு வெளியில போயிருக்காங்க. இதுக்கிடையில சகிதா தன்னோட ஹஸ்பண்ட் வேலைக்கு போனதுக்கு அப்புறமா அமித்துக்கு கால் பண்ணி தன்னோட வீட்டுக்கு கூப்பிட்டுருக்கா. இந்த டைம்ல சகிதாவோட ரெண்டு குழந்தைங்களும் பக்கத்து வீட்டு பசங்க கூட விளையாடிட்டு இருந்திருக்காங்க. இப்போ அமித், சகிதா இவங்க ரெண்டு பேரும் கதவை லாக் பண்ணிட்டு ரூம்ல க்ளோஸா இருக்கும்போது சொல்லாம கொள்ளாம தன்னோட வீட்டுக்கு வந்த ரயீஸ் தான் வீட்டு கதவை தட்ட ஆரம்பிக்கிறாங்க. இப்போ வீட்டுக்குள்ள இருந்த சகிதா அடுத்ததா என்ன பண்றதுன்னு தெரியாம அமித அந்த ரூம்ல இருந்த ஒரு ஓரத்துல மறைஞ்சிருக்க சொல்லிட்டு கதவை ஓபன் பண்ணி விட்டுருக்கா. இப்போ ரயீஸ் சகிதாவை பார்த்து குழந்தைங்க வெளியில விளையாடிட்டு இருக்கும்போது நீ எதுக்காக மெயின் டோரை லாக் பண்ணுனேன்னு சொல்லிக்கிட்டே அமித் உள்ள இருக்கானான்னு தெரிஞ்சுக்க ரூம் ஃபுல்லா தரவா செக் பண்ணி பாக்குறாங்க. இந்த டைம்ல அமித் அந்த ரூம்ல ஒளிஞ்சிருந்ததை கண்டுபிடிச்ச ரயீஸ் அமித்த பலமா அடிச்சிருக்காங்க. இப்போ அமித் அடி வாங்குறதை தாங்க முடியாத சகிதா ஸ்ட்ரெயிட்டா கிச்சனுக்கு போய் ஒரு ஷார்ப்பான கத்தியை எடுத்துட்டு வந்து தான் ஹஸ்பண்டோட கழுத்துலயே பல தடவை ஓங்கி குத்திருக்கா. இப்போ நிலத்தடு மாதிரி சுருண்டு கீழே விழுந்த ரயீஸ் சில நிமிஷத்திலேயே அங்கேயே இறந்து போயிடுறாரு. அடுத்ததா அந்த இறந்த உடலை எப்படி டிஸ்போஸ் பண்றதுன்னு யோசிக்கும் போது அந்த சடலத்தை வீட்டுக்குள்ள புதைச்சா மட்டும்தான் யாருக்கும் சந்தேகம் வராதுன்னு நினைச்சு அந்த உடலை பாத்ரூம்ல வச்சுட்டு கடைக்கு போய் டைல்ஸ் உட்பட சிமெண்ட்டும் மணலும் வாங்கிட்டு வந்திருக்காங்க. அதுக்கப்புறமா ரைஸோட இறந்த உடலை புதைக்கிறதுக்காக அமித் அந்த வீட்டு கிச்சன்ல வச்சு ஒரு குழியை தோண்டியிருக்கான். கிட்டத்தட்ட மூணு மணி நேரமா மூணு அடி ஆழத்துல ஒரு குழியை தோண்டினதுக்கு அப்புறம் அந்த குழிக்குள்ள இறந்த உடலை போட ட்ரை பண்ணிருக்காங்க. ஆனா அந்த குழி சின்னதா இருந்தனால அதுக்குள்ள அந்த இறந்த சடலத்தை வைக்க முடியாம இருந்திருக்கு. சோ அடுத்த கட்ட நடவடிக்கையா கிச்சன்ல வச்சு கை கால் இப்படின்னு நாலு துண்டா வெட்டியிருக்காங்க. இப்படி அந்த உடலை துண்டு துண்டா வெட்டிட்டு இருந்த அந்த நேரத்துலதான் சகிதாவோட ஆறு வயசு பொண்ணு தான் வீட்டுக்குள்ள என்ட்ராகி அந்த பயங்கரமான காட்சியை பார்த்து மிரண்டு போயிருக்கா.
இப்போ தன்னோட பொண்ணு தான் பார்த்த இந்த விஷயத்த வெளியில யார்கிட்டயும் சொல்லிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக சகிதா தன்னோட பொண்ணை பார்த்து, நீ மட்டும் வீட்டுல நடந்த இந்த விஷயத்த வெளியில யார்கிட்டயாவது சொன்னீனா உன்னையவும் இந்த மாதிரி துண்டு துண்டா வெட்டி வீட்டுக்குள்ளேயே புதைச்சிருவேன்னு மிரட்டியிருக்கா. தன்னோட தாய் தன்னை மிரட்டின இந்த விஷயத்தை தான் சகிதாவோட ஆறு வயசு பொண்ணு தன்னோட பெரியப்பா கிட்டையும் போலீஸ் கிட்டையும் ஷேர் பண்ணிருக்கா. இப்போ தன்னோட ரெண்டரை வயசு பையனையும் ஆறு வயசு பொண்ணையும் ஒரு ரூம்ல போட்டு லாக் பண்ண சகிதா நாலு துண்டா வெட்டப்பட்ட நிலைமையில இருந்த தன்னோட ஹஸ்பண்ட அந்த குழிக்குள்ள போட்டு மூடுனது மட்டும் இல்லாம யாருக்கும் சந்தேகம் வராத மாதிரி அந்த கிச்சனை புதுசா ரெடி பண்ணிருக்கா. ஃபைனலா அந்த ஆறு வயசு குழந்தை மூலமா உண்மையான கில்லர் யாருன்னு கண்டுபிடிச்ச போலீஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு ஜூன் ரெண்டாம் தேதி சகிதாவையும் அமித்தையும் அரெஸ்ட் பண்ணி ஜெயில அடைச்சிருக்காங்க. சகிதாவோட காம இச்சை எந்த தப்பும் பண்ணாத ரயீஸோட உயிரை அநியாயமா காவு வாங்கியிருக்கு. தப்பான ரிலேஷன்ஷிப்போட முடிவு கண்டிப்பா ஒரு நாள் கொலையில தான் முடியும் அப்படிங்கிறதுக்கு இந்த கேஸ் ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிளா இருக்கும். சகிதா பண்ணின தப்பால இன்னைக்கு அந்த ரெண்டு குழந்தைங்களும் அப்பா அம்மாவோட பாசம் கிடைக்காம அனாதையா தவிச்சிட்டு இருக்காங்க. ஒவ்வொருத்தரும் சுய ஒழுக்கத்தோட வாழ்ந்தா மட்டும்தான் இந்த மாதிரியான குற்றங்கள் நடக்காது. ஓவராலா இந்த கேஸ பத்தி நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. அப்படியே இதுவரை வீடியோக்கு லைக் பண்ணாதவங்க மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணி Subscribe பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு கிரைம் கட்ஸோட வேற ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன்.